யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் கொழும்பு, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Maheswarithevy Santhirasekara அவர்கள் 01-10-2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற குமாரசிங்கம் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற திரு திருமதி முத்தையா தம்பதிகளின் மருமகளும், முத்தையா சந்திரசேகர அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற சுமதி சாந்தகுமார், சுதர்சன் சந்திரசேகர, சுபாசினி சுசி ஆகியோரது அன்பு தாயாரும், சிவரத்னம் சாந்தகுமார், மிக்தோம்சி, மெடி சுதர்சன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சஜீவன், சமந்தா, சோபிகா, ஜேடி, ஒலிவர் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.